ஊதிய குறைப்பை கைவிட வேண்டும் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாடு அனைத்து ஊழியர்கள் நல சங்கம். தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர் நல சங்கத்தின் சார்பாக மாநில தலைவர் ஜெயந்தி தலைமையில் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு இயக்குநர் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீடு நடைபெற்றது. தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாடு திட்டத்தின் கீழ் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மையங்களில் பணிபுரியும் ஆய்வக ஆலோசகர்கள், ஆய்வக நுட்புணர்கள் 800 ஊழியர்களின் ஊதிய குறைப்பை கைவிட வலியுறுத்தியும் 4 ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருக்கும் 20% ஊதிய உயர்வு வழங்கிடக் கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் சேரலாதன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மாநில துணைத் தலைவர்கள் ஜெகஜோதி, மீனா அவர்கள் கருத்துரை வழங்கினார்கள். பெருந்திரள் முறையீட்டில் தமிழகம் முழுவதும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தில் பணிபுரியும் 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மாநில பொதுச் செயலாளர் சேரலாதன் சமவேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் சமமாக ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்தது. கடந்த 4 ஆண்டுகளாக ஊதிய உயர்வு அளிக்கவில்லை. இந்நிலையில் கட்டுப்பாடு நிறுவனத்தின் பங்கீடு இல்லாமல் தேசிய சுகாதார குழுமம் கொடுக்கும் நிதியில் மட்டும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கும் பட்சத்தில் தற்போது பெற்று வரும் ஊதியத்தில் 5000 முதல் 10,000 வரை குறையும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பெற்று வரும் ஊதியத்தை குறைப்பது என்பது இயற்கை நீதிக்கு சட்டத்திற்கு எதிரானது. தமிழக முதல்வர் தலையிட்டு ஊதிய குறைப்பை தடுத்து நிறுத்தியாக வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்தார். திட்ட இயக்குநருடன் கோரிக்கை மனு அளித்தும் முறையிட்டும் எந்த பயனும் இல்லை. விரைவில் மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்க உள்ளதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம் சார்பாக சென்னை டான்சாக்ஸ் திட்ட இயக்குநர் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீடு நடைபெறுகிறது. இந்த முறையீட்டினுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கவர்மெண்ட் பிரைமரி ஹெல்த் சென்டர், அந்த மையங்களில் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பணியினை செய்து வரும் ஆலோசகர்கள், ஆய்வக நுட்புணர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக ஊதிய உயர்வு வழங்கப்படவில்லை. அதே போல் இப்பொழுது ஊதிய உயர்வு குறைப்பதாக திட்ட இயக்குநர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். சங்க பேச்சுவார்த்தையில் தெரிவித்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் அந்த ஊதிய குறைப்பை கைவிட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையுடன் இன்று திட்ட இயக்குநர் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீடு செய்கிறோம். இந்த ஊதிய குறைப்பு செய்யும் பட்சத்தில் ஆலோசகர்களுக்கு 5000 ரூபாயும் ஆய்வக நுட்புணர்களுக்கு 10,000 ரூபாயும் ஊதியம் குறையும் அபாயம் உள்ளது. இது ஒரே திட்டத்தில் பணிபுரியும் ஜிஹெச்சில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு ஊதியமும் பிஹெச்சிலுடைய ஊழியர்களுக்கு ஒரு ஊதியமும் கொடுப்பது சட்டத்திற்கும் இயற்கை நீதிக்கும் எதிரானது. இந்த ஊதிய குறைப்பை நிச்சயமாக டான்சாஸ் அலுவலகம் நிர்வாகம் கைவிட வேண்டும் என்று நாங்கள் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த ஊதிய குறைப்பு பிரச்சனையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் இப்பிரச்சனையில் தலையிட்டு இந்த ஊழியர்களுடைய ஊதிய குறைப்பை கைவிட வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த பெருந்திரள் முறையீட்டின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இந்த ஊதிய குறைப்பை கைவிட வேண்டும் என்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மா சேரலாதன், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம்.